எங்களுடைய படைப்புகளை நீங்க அப்படியே பார்ப்பதுதான் வழி, அதுல இருந்து கற்றுக்கொள்வதுதான் வழி. ஆஹ் ஏன்னா எங்களுக்கு இங்க கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, வேலை வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. எல்லா கிட்டேருந்து வர ஒரு சமூகத்துக்கிட்ட நீ இக்கு விட்டுட்ட இன்னு விட்டுட்ட அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நியாயம் ஆகுமா எனக்கு அப்படின்னு தெரியல. முதல் தடவை ஆர்ஐபி புத்தகம் வெளிவந்த பிறகு சென்னை புத்தக கண்காட்சியிலே ஆஹ் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. அடுத்த நாளே எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணி அந்த புத்தகத்தில இருபத்தி ஏழு மிஸ்டேக்ஸ் இருக்குன்னாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன், கம்மியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆம், அதுக்கப்புறம் வந்து லவ் is love, நானும் ரிஸ்வானும் ரொம்ப குறைந்த ஒரு மாசத்திலே எனக்கு ஒரு சிறுகதை ரெண்டு பேருமே சேர்ந்து எழுதக்கூடிய எழுதின ஒரு புத்தகம் லவ் is love. ஆம், அந்த புத்தகத்திலயும் வந்து ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வந்துச்சு. ஏன்னா இங்க நம்ம கூட கைகோர்த்து ஆஹ் வேலை பார்க்கக்கூடிய தோழர்களோ இல்ல மத்த குழுவோ இங்க பெரிதளவுல இல்ல. ஆனா இப்போ எனக்கு அந்த குறை இல்லை. ஏன்னா இங்க தனி சொல் அமைப்பு எங்களோட கை கோர்த்திருக்கு. அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. ரொம்ப பெரிய சப்போர்ட்டாவும் ஒரு பேக் போனாவும் நான் இந்த இடத்துல எல்லா தோழர்களையும் பாக்குறேன். தனித்தனியே நான் சொல்லணும்னா ஜவஹர் தோழர், மருது பகவதி, தினகரன் தோழர், தீசன் தோழர், இன்னும் நிறைய தோழர்கள் இல்ல டெல்லியில படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் வருவாங்க.